Hello friends, welcome to Kavins all in one. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான சூப்பர்பான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஈவினிங் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இதில் வந்து பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, நாட்டு சர்க்கரை, நட்ஸு, நெய் இதெல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இது ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்த்தியானது. இந்த ஸ்நாக்ஸை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் விசிட் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. பொதுவாகவே பாசிப்பருப்பு மாவில் நெய் ஊற்றி உருண்டை பிடிச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா உள் காயங்கள் ஏதாவது, அதாவது அடிப்பட்ட காயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமே குணமாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூப்பர்வான ரெசிப்பியை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா டூ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பேனில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்க்காம ட்ரையாகவே அந்த பேனில் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டு பொன்னிறமாகணும். அந்தளவுக்கு இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு அரை கப்பு வந்து வேர்க்கடலை எடுத்து அதையுமே நல்லா வறுத்துக்கலாம். ஒரு கப் பாசிப்பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னா அரை கப் வேர்க்கடலை கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதையுமே அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா ஆறட்டும். அதே கப்பில் அரை கப் வந்து நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் முக்கால் கப் கூட சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரே கப்லேயே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் அந்த நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு வந்து தண்ணீர் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நம்ம நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கடையில் இந்த பாசிப்பருப்பு நல்லாவே ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
அதோடு நம்ம வறுத்து ஆற வச்சுருக்க பாசி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். நம்ம நாட்டு சக்கரை பாகு ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து முருக விட்டுறக்கூடாது, அப்போ பதம் வந்து கரெக்டாக இருக்காது. பாசிப்பருப்பை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு பவுடராக இருந்தால் போதும். இதை சலிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் கூட ஓகே. இதை நம்ம ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அதை அரைப்பட்டால் போதும். இப்போ பாசிப்பருப்பு மாவோட நம்ம அரைச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாதாம், பிஸ்தா, முந்திரி, கிஸ்மிஸ், கருப்பு திராட்சை இதெல்லாம் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே குட்டி குட்டி பீசஸாக நான் உடச்சி வச்சுருக்கேன். இதோ இந்த மாதிரி இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக அதை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே அதோட ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நாட்டு சர்க்கரையில் பாகு காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டு ஒரு மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். ஃபைனலாக நான் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நீங்கள் தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா செட் ஆகிடும். நல்லா ஈஸியாக உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி அந்த நெய் எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம பால் மாதிரி உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான சூப்பர்வான சுவையான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.